உங்களுடைய ஃபவுண்டேஷன் உங்களை பற்றியும் உலகத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் உங்களுடைய தன்மை ஸ்வீட்டா இனிமையா உங்களையும் உங்களை சுற்றி இருக்க ஒரு பெருங்கருணையோடு பெரும் நட்போடு பேரினிமையோடு உங்களையே பகிர்ந்துகிறதா மலர்ந்து போயிருக்க நல்லா புரிஞ்சுக்குங்க நான் வந்து உங்களுடைய பணத்தை எல்லாருக்கும் கொடுங்க உங்களுடைய டைமை எல்லாருக்கும் கொடுங்க அதெல்லாம் நான் சொல்லலையா ஆனால் உங்கள் மொத்த வாழ்க்கையோட போக்கு இருக்கு இல்லையா அந்த போக்கு உங்களுக்கும் உங்கள் உலகத்துக்கும் உங்களை உங்களுடைய உலகம் உங்களை சுற்றி இருக்கிற உலகம் உங்கள் ஃபேமிலி உங்கள் டீம் அதாவது யாரோடெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க உங்க டீம் யாரோட உங்களை உங்கள் வாழ்க்கையை பகிர்ந்தீங்களோ அவங்க உங்க ஃபேமிலி டீம் ஒரு நியூ வார்த்தை கிரியேட் பண்ணுறேன் ஃபேமிலி ப்ளஸ் டீம் இந்த டீம் இல்லி இது உங்க உலகம் கட்டிக்கலாங்கய்யா அந்த உலகத்துக்கு உங்க டீம் இலிக்கு பெரும்பங்கு அழிக்கிற மாதிரியான உங்க உயிரோட போக்கே உங்க டீம் இல்லிக்கு கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருக்கணுங்க அவ்வளோதாங்க வேற ஒன்னுமே இல்லைங்க தனியா இந்த பணத்தை கொடு டைமை கொடு உங்க இருப்பே உங்க டீமிலி கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருக்கணும்ங்க